Good morning all. வணக்கம். நான் doctor Venkatesan, founder and director of Thulir Special School. நாங்கள் குனியமுத்தூர், ரத்தினபுரி, கோயம்புத்தூரில் துளிர் ஸ்பெஷல் ஸ்கூல் ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்கள் ஸ்கூலில் physiotherapy, occupational therapy, speech therapy, behaviour therapy, sensory integration therapy இது எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். இந்த அவேர்னஸ் வாக்கத்தான் எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, நிறைய பப்ளிக் வந்து ஆட்டிசம்னா என்னன்னு தெரியறதில்ல, அதுக்கான சொல்யூஷன் என்ன இருக்குது, ட்ரீட்மெண்ட் என்ன இருக்குது அப்படின்றது தெரியறதில்ல. அதுக்காக தான் இந்த அவேர்னஸ் வாக்கத்தான். இது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் 2 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து tree plant 2000 tree plant ஃப்ரீயாக கொடுத்து அது மூலமாகவும் வந்து அவேர்னஸ் க்ரியேட் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி எங்கள் குழந்தைங்கள, அதாவது ஸ்பெஷல் கிட்ஸை வச்சு ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று மேக் பண்ணோம். விர்ச்சுவல் அப்படின்ற பேரில் ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று மேக் பண்ணோம். அது மூலமாகவும் நிறைய பேருக்கு வந்து அவேர்னஸ் கொடுத்துட்ருக்கோம்.
இந்த அவேர்னஸில் எவ்வளோ பேர் பார்த்து?
இந்த அவேர்னஸில் வந்து ஒரு 1000 பார்ட்டிசிபென்ட் வந்திருக்கிறாங்க. குழந்தைங்க வந்திருக்காங்க, பேரண்ட்ஸ் வந்திருக்காங்க, நிறைய காலேஜ்லேருந்து சோஷியல் வாலண்டியர்ஸ் எல்லாம் வந்திருக்கிறாங்க. நம்ம இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து சீஃப் கெஸ்ட்டாக டாக்டர் ஹரிபிரசாத் சார் வந்திருக்காரு. அவர் வந்து குமரன் மெடிக்கல் சென்டரோட சேர்மன். நம்ம சரவணம்பட்டியில் இருக்கிற, கோயம்புத்தூரில் சரவணம்பட்டியில் இருக்கிற ஹாஸ்பிட்டலோட சேர்மன்.
குமரன் medical centre இன்றைக்கி இந்த துளிர் இன்ஸ்டியூட்டோட மேலே walkathon mainly for the disabled child conduct பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 1000 பார்ட்டிசிபெண்ட் வந்து நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. So I really congratulate Doctor Venkatesh for organising such a event. இது மூலமாக குழந்தைகளுக்குலாம் இந்த ஸ்பெஷல் சைல்டுக்கு தெல் பி மோட்டிவேஷன். இந்த மாதிரி பார்ட்டிசிபேட் பண்ணும்போது it will be a motivation for them. So அவங்களும் நார்மல் சைல்டு மாதிரி they can improve their skills. So I congratulate the team for conducting a wonderful event.